வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணை கட்ட கேரளா திட்டம், தமிழகம் கண்டனம். நாளை ஆறாவது கட்ட தேர்தல், 58 நாடாளுமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் ஓய்ந்தது. மேனகா காந்தி, தொழிலதிபர் நவீன் ஜிண்டால் களம் காண்கிறார்கள். தங்கம் விலை ஒரே நாளில் பவுனுக்கு 880 குறைவு. சென்னை NIA அலுவலகத்துக்கு வந்த மர்ம அழைப்பால் பரபரப்பு. பிரதமர் மோடிக்கு கொலை மிரட்டல். இந்தியில் பேசியவரை பிடிக்க தேடுதல் வேட்டை. நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து 11,567 கன அடியாக அதிகரிப்பு. பரவலாக மழை பெய்த நிலையில் தமிழ்நாட்டில் வெப்பநிலை மீண்டும் படிப்படியாக அதிகரிக்கும். வானிலை ஆய்வு மையம் தகவல். வங்காளதேச MP கொலை வழக்கில் திடீர் திருப்பம். உடலை துண்டு துண்டாக வெட்டி பிரிட்ஜில் வைத்த கொடூரம். 5 கோடி கொடுத்து அமெரிக்க நண்பரே தீர்த்து கட்டினார். விவசாயிகளுக்கு சிறப்பு திட்டங்களால் தமிழ்நாட்டில் வேளாண் உற்பத்தி அதிகரிப்பு. தமிழக அரசு பெருமிதம். கடன் தொல்லையால் விபரீத முடிவு. பேரக்குழந்தை உட்பட 3 பேரை கொன்று ஆசிரிய தம்பதி தற்கொலை. சென்னையை தொடர்ந்து கோவையிலும் சம்பவம். வளர்ப்பு நாய் கடித்ததில் சிறுமி படுகாயம். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் மீண்டும் வடகலை தென்கலை பிரச்சனை. விக்ரமசிங்காபுரம் அருகே 4வது சிறுத்தை புலி கூண்டில் சிக்கியதால் பரபரப்பு. எதிர்காலத்தில் எப்படி நடந்து கொள்வார் என்பது குறித்து சவுக்கு சங்கர் பிரமாண மனு தாக்கல் செய்ய வேண்டும், ஐகோர்ட் உத்தரவு. Erode மாவட்டத்தில் உள்ள 834 ரேஷன் கடைகளுக்கு கருவிழி ஸ்கேன் கருவி வழங்கும் பணி தொடக்கம். நடப்பு கல்வியாண்டில் 2 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு இலவச பாடப்புத்தகம் வழங்க ஏற்பாடு. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் யானைகள் கணக்கெடுக்கும் பணி தொடக்கம். திருச்செந்தூர் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கை. நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் மர்ம சாவு வழக்கில் சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றம், போலீஸ் டிஜிபி உத்தரவு. பாரதிய ஜனதா அலுவலகத்தை முற்றுகையிட வரும்போது மாட்டிறைச்சி விருந்து தந்தால் விரும்பி சாப்பிட தயார், அண்ணாமலைக்கு EVKS Elangovan பதில். கலை அறிவியல் கல்லூரிகள் கட்டண விவரத்தை வெளியிட வேண்டும், உயர்கல்வித்துறை உத்தரவு. ரேஷன் கடைகள் திறக்கும் நேரம் மாற்றம், விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். விபத்தில் மூளைச்சாவு அடைந்த அரச்சலூர் வாலிபரின் உடல் உறுப்புகள் தானம். நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை. குண்டேரிப்பள்ளம் அணை நீர்மட்டம் ஒரே நாளில் 14 அடி உயர்வு. சென்னிமலை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் 2 கழிப்பறைகளுக்கு பூட்டு, மற்றொன்றின் தாழ்பால் அகற்றம், பொதுமக்கள் அவதி. தொடர் மழை காரணமாக கருங்கல்பாளையம் சந்தைக்கு 400 மாடுகள் மட்டுமே விற்பனைக்கு வந்தன.
ஏற்காடு கோடை விழாவை ஒட்டி சுற்றுலா பயணிகளுக்கு அடுப்பில்லா சமையல் போட்டி. இன்ஸ்டாகிராம் மூலம் பழகிய பெண்களிடம் ஆபாச வீடியோ அனுப்ப சொல்லி ரசித்து பார்த்த இன்ஜினியர் வேறு ஒருவரின் கட்டுமஸ்தான புகைப்படத்தை காட்டி மயக்கினார். IPL கிரிக்கெட்டில் இறுதிப் போட்டியில் முன்னேறும் இரண்டாவது அணி எது? ஹைதராபாத் ராஜஸ்தான் சேப்பாக்கத்தில் இன்று மோதல். தமிழகம் உள்ளிட்ட மற்ற மாநில முதல் மந்திரிகளுக்கும் குறிவைப்பார்கள். நான் பதவி விலகினால் தவறான முன்னுதாரணமாகிவிடும், கெஜ்ரிவால் சொல்கிறார். மேற்கு வங்காளத்தில் நந்திகிராமில் பயங்கரம். பாரதிய ஜனதா ஆதரவாளர்கள் வீடுகளில் தாக்குதல், பெண் தொண்டர் கொலை. பெங்களூருவின் பண்ணை வீட்டில் மது விருந்து, 86 பேர் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி. தெலுங்கு நடிகைகள் ஹேமா ஹாசா ராய்க்கு நோட்டீஸ், விசாரணைக்கு பிறகு கைதாக வாய்ப்பு. மும்பை அருகே பயங்கரம். ரசாயன ஆலையில் பாய்லர் வெடித்து 8 தொழிலாளர்கள் பலி, 60 பேர் படுகாயம். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.